Welcome to Arivukan YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பச்சோந்திகள் நிறம் மாறுவது எப்படி, இதை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
பச்சோந்தி அடிக்கடி நிறம் மாற அதன் எலும்புகள் தான் காரணம் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பச்சோந்தி நிறம் மாறுவது எப்படி என்று ஆராய்ச்சி தொடங்கி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு முன்பு ஆராய்ச்சியாளர்கள் பச்சோந்தி இடத்திற்கு தகுந்தாற்போல தனது நிறத்தை மாற்றுகிறது என்றார்கள். அதன் பின் இல்லை இல்லை, தனது எண்ணத்தை படிதான் நிறத்தை மாற்றுகிறது, இதன் மூலம் சுற்றி இருப்பவர்களுக்கோ அல்லது மற்ற பச்சோந்திகளுக்கோ ஏதோ செய்தி சொல்லப் போகிறது என்று கண்டுபிடித்தார்கள். இதற்கு பச்சோந்திகள் உடலில் இருக்கும் நிறமிகள் தான் காரணம் என்றார்கள். இப்போது ஜெர்மனியின் மூனிஷ் நகரில் உள்ள விலங்கியல் துறை சார்பில் பிரானிங் கிளாவ் என்பவர் தலைமையில் ஆராய்ச்சி நடந்துள்ளது. அதில் பச்சோந்திகள் தங்கள் நிறங்களை மாற்றி சிக்னல் கொடுப்பது எலும்புகள் மூலமாக தான் என்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். குறிப்பாக தலை, முகம் ஆகியவற்றில் உள்ள எலும்புகள் மற்றும் அதன் தோலில் உள்ள ஃப்ளோரசன்ஸ் தான் காரணம் என்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். ஃப்ளோரசன்ஸ் என்பது ஒளிர்கதிர்களை உறிஞ்சி வெளியிடுவது அல்லது மின்காந்த கதிர்வீச்சுகளை வெளியிடும் சக்தி கொண்டதாகும். இது பச்சோந்தியின் உடலில் உள்ளது. ஏற்கனவே பச்சோந்தியின் கண் பல்வேறு நிற ஒளியை வெளியிடக்கூடியது. மேலும் ஃப்ளோரசன்ஸ் இருப்பதால் தான் சதுப்பு நில பரப்பிலும் பச்சோந்திகளால் நிறத்தை மாற்றிக்கொள்ள முடிகிறது என்றும் அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஏற்கனவே நடந்த ஆராய்ச்சியில் பச்சோந்தி எலும்பில் புற ஊதா ஒளி உள்ளது என்பதை கண்டுபிடித்தார்கள். இப்போது ஃப்ளோரசன்ஸ் எலும்பில் இருப்பதால் தான் இந்த இடத்திலும் எந்த இடத்திலும் நிறம் மாற முடிகிறது என்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த கண்டுபிடிப்பு எதிர்கால ஆராய்ச்சிக்கு முக்கிய பங்கு வழங்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் இது போன்ற அறியாத தகவலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.